இருப்பதை பார்த்து ரோஷம் வருகிறதோ, உணர்வு வருகிறதோ, அப்பொழுதுதான் இந்த சமுதாயம் நரகத்துக்கு போகாமல் திரும்பும். இல்லை என்றால் அதை கண்டுகொள்ளாமல் இருந்தால் நாமும் அவர்களுடனே சேர்ந்து செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அல்லாஹ் காக்க வேண்டும். ஆகையால் அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய அருளுக்குரியவர்களாக நாம் உண்மையிலே இருந்தால் இந்த சமுதாயத்தை நரக நெருப்பில் விழுவதிலிருந்து காப்பதற்கான அத்தனை வழிமுறைகளையும் கையாள வேண்டும். அதை செய்யாத வரைக்கும் நாம் என்ன செய்ய முடியாது, அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்லவே முடியாது. அல்லாஹ்வோட தூதர் முதல்ல வஹி இறங்கின உடனே அல்லாஹ் சொன்னா, கு அன்ஃபுசிக்கும் அஹ்லிக்கும் நாரா, முதல் கட்டளை, நீங்கள் உங்களையும் குடும்பத்தாரையும் நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றுக்கணும். உடனே அல்லாஹ் ஒருத்தர் என்ன செஞ்சாங்க, போய் சஃபா மலையினுடைய அடிவாரத்தில் நின்று கொண்டு அவங்களுடைய எல்லா குடும்பத்தாருடைய பேரையும் சொல்லி அழைத்தார்கள். லாஸ்ட்ல யாரை தெரியுமா அழைச்சாங்க? முகம்மதின் குடும்பத்தினரே வாருங்கன்னாங்க. அவங்க பேரை சொல்லி சொல்றாங்க, முகம்மதின் குடும்பத்தினரே வாருங்க. எப்படி சொல்றாங்க? முகம்மது அப்துல்லாவினுடைய சொந்தங்களே ரத்தங்களே வந்துருங்க. நாங்க அப்ப யாரெல்லாம் கூப்பிடுதாங்க? மகன் மருமகன் எல்லாத்தையும் கூப்பிடுதாங்க. அதாவது தகப்பன் கூட பிறந்தவங்க எல்லாரும் கூப்பிடுதாங்க. எல்லாத்தையும் கூப்பிட்டதுக்கு அப்புறம் தான் மேலே ஏறின்னு சொல்றாங்க, நான் வந்து அல்லாஹ் தூதராக வந்திருக்கிறேன், உங்களுக்கு செய்தியை சொல்ல வந்திருக்கேன். செய்தியை சொல்லும் பொழுது தான் அபுல மண்ணெளி சபிச்சான். அது நமக்கு தெரியும், அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கேன். அப்போ முதல்ல சொன்னது அவங்க யாருக்கு சொன்னாங்க? குடும்பத்தானர். அடுத்து யாருக்கு சொன்னாங்க தெரியுமா? குடும்பத்தார்கிட்ட எல்லாம் திரும்ப திரும்ப சொன்னாங்க. பாதி பேர் வந்தாங்க, மீதி பேர் எதிர்த்தாங்க, எல்லாமே பண்ணாங்க. அடுத்து அல்லாஹ்வோட கட்டளை வருது என்னன்னா, மொஹல்லாவாசிகளுக்கு அந்த குறைஷிகள் எல்லாத்துக்கும் சொல்லுங்க. நான் எல்லாரும் சந்திச்சு சொன்னாங்க, எல்லாரும் சந்திச்சு சொன்னாங்க, அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்கு எதுவும் இல்லை, நான் தூதராக வந்திருக்கேன், எனக்கு ஒரே ஒரு வேலை இதை சொல்லத்தான் வந்திருக்கிறேன், அல்லாஹ் என்னை இதுக்கு தான் அனுப்பியிருக்கிறான், நான் இறை தூதராக இருக்கிறேன், அல்லாஹ்வுக்கு இணை வைக்காத என்று திரும்ப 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 மகளாக்கெல்லாம் சொன்னாங்க. எல்லாருக்கும் சொல்லி முடிச்சாங்க. அதில் ஏற்றுக்கொண்டவர்கள் உண்டு, எதிர்த்தவர்கள் உண்டு, அல்லாஹ்வின் தூதரை கொலை செய்வதற்கு திட்டமிட்டவர்களும் உண்டு. மூன்றாவதாக அல்லாஹ் சொல்லுதான், ஹஜ்ஜினுடைய நேரம் வெளியூர்லேருந்து ஹஜ்ஜுக்கு வராங்க, அவங்கள சந்திச்சு இஸ்லாத்தை சொல்லுங்க. ஹாஜிகளுக்கு அல்லாஹ் ஒரு தூதர் போய் சொல்றாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள்னு. ஹாஜிகளுக்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள சொன்னாங்க. இப்பவும் நம்ம சொல்லலாம். யாருக்கு தெரியுமா? யாரெல்லாம் ஹஜ்ஜுக்கு போகிறதுன்னு தர்காவுக்கு போயிட்டு ஹஜ்ஜுக்கு வராங்களோ அங்கே நின்றுக்கிட்டு இஸ்லாத்துக்கு நம்ம சொல்லலாம். நீங்கள் காலையில் கூட நான் சொன்னேன், என்ன அப்படின்னா, காஷ்மீரை எடுத்துக்கிட்டா ஜம்முவாக இருக்கட்டும் காஷ்மீராக இருக்கட்டும், எல்லாருமே முதல்ல அவங்க ஒரு குடும்பத்துக்கு ஒரு குலதெய்வம் வச்சு ஒரு அவுலியா வச்சுருப்பாங்க.
அது இல்லாதவங்க ரொம்ப கம்மி, ரொம்ப ரொம்ப குறைவு. குடும்பத்துக்கென்று குலதெய்வத்தை ஒன்று ஏற்படுத்தி வச்சிருக்கிறாங்க, முஸ்லீம் பேரில் இருக்கும். இப்படி இருந்தால் தான் இஸ்லாம் என்று விலகி இருக்கிறாங்க. இப்போ இவங்க ஹஜ்ஜுக்கு போனால் என்ன செய்யலாம்? நம்ம போய் நின்றுக்கிட்டு சிலாத்து வாங்கணும் கூப்பிடலாமா இல்லையா? அப்போ அந்த சூழ்நிலை இப்பவும் இருக்குதான் செய்யுது. ஆனால் இவர்கள் இது இஸ்லாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அதுதான் பிரச்சனை. அவர்கள் மக்கத்து காபிர்கள் இது இப்ராஹிம் நபியோட வழி என்று எண்ணிக்கொண்டிருந்தார்கள். இவர்கள் இது முகமது நபியினுடைய வழி என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். ஆக மொத்தம் எல்லா வழிகேட்டில் இருப்பவர்களும் இஸ்லாம் என்றால் என்னவென்றே தெரியாமல் அவர்கள் அமல் செய்து கொண்டிருந்தாங்க. இது இவ்வளவு பெரிய சம்பவம் நம்மளை சுற்றி நடந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் நம்ம என்ன செய்கிறோம்? சின்ன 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 விஷயங்களில் மாத்திரம் கவனங்களை செலுத்தி கொண்டு இருக்கின்றோம். சின்ன காரியங்களில் கவனம் செலுத்த தவறு இல்லை. அல்ல ரெண்டு விஷயம் செய்யணும். என்ன தெரியுமா? ஒன்று, மக்களை இணை வைப்பிலிருந்து மீட்க வேண்டும். அதை மட்டும் சொல்லிட்டு தொழுதுட்டு நோம்பு வச்சுட்டு வீட்டுக்குள்ளே முடங்கிட்டா நம்ம என்ன செஞ்சிருவோம்? ஒரு பக்கம் சரி பண்ணியிருக்கோம், இன்னொரு பக்கம் சரி பண்ணல. இன்னொன்று என்னென்னா, மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய உபகாரம் இருக்குது. மனிதனுக்கு முன்னே சக மனிதனுக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்குது, அதை செய்யணும். பசித்தோருக்கு உணவு, தாகித்தோருக்கு தண்ணி, ஆடை இல்லாதவருக்கு ஆடை, ஆபத்துகளிலே உணருது, இதையெல்லாம் செய்துவிட்டு அவர்களையும் அல்லாவின் பாதையிலே அழைக்க வேண்டும். இந்த ரெண்டையும் ஒரு சேர செய்யணும். ஒன்று, மறுமையில் நரகத்துக்கு போயிடக்கூடாது. இன்னொன்று, இந்த உலகத்தில் வாழும்போது கஷ்டப்பட்டுறக்கூடாது. இந்த ரெண்டையும் ஒரு சேர சொல்வதுதான் இஸ்லாம். ஆனால் நம்மள என்ன செய்யறோம்? ஒரு சாரார் தொழுதுட்டு சுபிட்சமாக வாழ்ந்தா போதும், நாம தொழுகிறோன்னு நிறைவடைஞ்சிருக்கிறாங்க. இன்னொரு சாரார் தொழுகையே எல்லாம் பிரச்சனை இல்லை, மனிதாபிமானத்தில் உதவி செஞ்சால் போதும் என்று மக்களுக்கெல்லாம் உதவி கொண்டு தங்களை தாங்களே செய்கிறாங்க, மகிழ்ச்சி எடுத்து கொண்டாங்க. ரெண்டுமே தப்பு. ரெண்டையும் இணைக்கணும். ரெண்டுமே இணைத்தால்தான் நாம் பரிபூர்ண ஈமான்தாரியாக ஆக முடியும். ஆகையால் இஸ்லாம் என்பது பறந்து விரிந்து பொருள் தரக்கூடிய மிகச்சிறந்த ஒரு வாழ்க்கை நெறி. அதை குருடர்கள் யானையை பார்த்தது போல நாம் புரிந்து கொண்டது போல இஸ்லாத்தை அல்லாமல் இஸ்லாத்தை எவ்வாறு புரிந்து கொள்ள வேண்டுமோ அவ்வாறு புரிந்து கொண்டோம் என்று சொன்னால்தான் நாம் இம்மையிலும் மறுமையிலும் அல்லாவினால் அருள் செய்யப்பட்டவராக மாறுவோம். அது இல்லாமல் இந்த உலகத்தில் நம்ம என்ன செய்தாலும் சரி, நம்ம மக்கள் என்ன செய்வாங்க? மறந்துடுவாங்க. நேற்று எத்தனை? டிசம்பர் 5, முன்னாள் முதல்வர் இறந்த நாள். நேற்று பிரம்மாண்டமாக ஃப்ளெக்ஸ் எல்லாம் வச்சாங்க. இன்றைக்கி அந்த ஃப்ளெக்ஸ் எங்கே போச்சு? இன்றைக்கி எங்கேயா பேசுவாங்களா அந்த அம்மாவை பற்றி? நாளைக்கு பேசுவாங்களா? நாளைக்கு பேசுவாங்களா? இல்லை. இது ஒரு சடங்கு சம்பிரதாயம். தங்களை காத்துக்கொள்ள ஜாதிய தலைவர்களுக்கு பிறந்த நாள் கொண்டாடுவதும் இறந்தவர்களுக்கு அவர்கள் நினைவூட்டுவதும் இதெல்லாம் ஒரு சம்பிரதாய ரீதியாக இருக்குது. ஆனால் உண்மையிலேயே ஒரு மனிதன் இந்த சமுதாயத்துக்கு தேவையுள்ள ஒன்றை செய்தால் அவனுக்கு கியாமத்து நாள் வரைக்கும் நன்மை வந்து சேரும். அதுதான் நம்மளுடைய இலக்கு.
நம்ம வருஷம் வருஷம் விழா கொண்டாடுறது நோக்கம் இல்லை. நமக்கு நாம் செய்த ஒரு நற்காரியத்தின் மூலியமாக கியாம நாள் வரை நமக்கு நன்மை வந்து சேர வேண்டும். சதக்குத்துல் ஜாரியா, அது போன்ற ஒரு நன்மையான காரியங்களில் நம்மை நாம் இணைத்துக் கொள்ள வேண்டும். அதில் உறுதியாக நிற்க வேண்டும். அப்பொழுதுதான் இம்மையிலும் மறுமையிலும் நாம் நிச்சயமாக வெற்றி பெற்றவர்களாக மாற முடியும், அல்லாஹ்வினுடைய அருளுக்குரியவர்களாக மாற முடியும் என்பதை மீண்டும் மீண்டும் பதிவு செய்தவனாக என் முதல் உரை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தௌவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கருணையினால் நாம் அல்லாஹ்வினால் ஒப்புக்கொள்ளப்பட்ட மார்க்கத்தில் இருக்கின்றோம். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் தத்துவங்கள் சொல்வதோ அல்லது தொடர்ந்து உபதேசம் செய்வதோ மட்டும் இஸ்லாம் அல்ல. இஸ்லாத்தை ரெண்டாக பிரித்தா மாத்திரம்தான் அதை பிரித்து படிக்கணும். ஒன்று கடமை. இஸ்லாத்துக்கு வந்த உடனே நமக்கு முதல் கடமை என்னது? தொழுகை. தொழுகை என்பது கடமை. எப்படி தொழ வேண்டும் என்பது கல்வி. இப்போ நல்லா விளைக்கிடுங்க, ஒரு நாளைக்கு எத்தனை வேளை தொழணும்னு சொல்லி முஸ்லீம்கள் மத்தியிலும் கருத்து வேறுபாடு இல்லை, காஃபிர்கள் மத்தியிலும் கருத்து வேறுபாடு இல்லை. காஃபிர்கள் சொல்லுவாங்க முஸ்லீம்கள் 5 வேளை தொழுவாங்க சொல்கிறாங்களா? அப்போ அதில் கருத்து வேறுபாடு இல்லை, கடமையில் கருத்து வேறுபாடு இல்லை. எங்கே பிரச்சனை? எப்படி தொழணுங்கிறதுல பிரச்சனை. ஏன் இந்த பிரச்சனை வந்தது? நம்மகிட்ட கல்வி இல்லை. அப்போ எல்லோரும் ஒரே கல்வியை கற்று 5 வேளை தொழுகை சரியாக நிறைவேற்றணும்னு சொன்னால் எல்லாரும் ஒன்று போல் தொழுவோம், எல்லாரும் தொழுகை விருப்பத்துடன் தொழுவோம். இப்போ நம்மகிட்ட எப்படி இருக்குது? தொழுகிற கூட்டம், தொழாத கூட்டம். தொழுகிறவங்களில் பல மாதிரி டிசைன் டிசைனாக தொழக்கூடியவங்க இருக்கிறாங்க. அல்லாஹ் தூதர் அந்த மாதிரி ஒரு 2 ரக்காயத்தை 5-6 டிசைனில் தொழுது காட்டினாங்களா? அப்போ என்ன விளங்குது நமக்கு? தொழுக வேண்டும் என்று விளங்கி கொண்ட நமக்கு எப்படி தொழ வேண்டும் என்ற கல்வியை கற்பதற்கு தயாராக இல்லை. முடிஞ்சுதா? அதுக்கு அடுத்தாக்கல நோன்பு, ரமலான்ல நோன்பு நோற்பதில் எந்த கருத்து வேறுபாடும் இல்லை. அது ஏன்? கட்டம், ஹுக்குமா, அதெல்லாம் உடைய கட்டளை. ஆனால் நோம்புல இன்னைக்கு நம்மகிட்ட என்ன சந்தேகம் இருக்குது? பல்ல குத்தலாமா, மூக்கை சுத்தலாமா, முங்கி குளிக்கலாமா, நான் எப்படி குளிக்கணும், எப்படி படுக்கணும், என்னைக்கு நோன்பு வைக்கணும், என்னைக்கு விடணும், 1000 கேள்விகள் இருக்குது. கடைசி வரைக்கும் கேள்வி விட்டுக்கிட்டே நினைப்பான். நோன்பு முடிஞ்சு சவால் வந்துடும். சரி, சமுதாயம் மொத்தமும் நோன்பு நோற்கா?
சமுதாயம் மொத்தமும் நோன்பு நோக்கிறதா இல்லை. சிலர் சொல்ல, நான் வந்து அடுப்பில் நிற்கேன், புரோட்டா மாஸ்டரு ரொம்ப சூடு. பத்ர் யுத்தத்தை விடவா உனக்கு சூடு? பத்ர் களத்தை விடவா உனக்கு சூடு? பதர் களத்தில் ஆயுதம் இல்லாமல் பயிற்சி இல்லாமல் விடிந்தால் மரணம் கண் முன்னால், எதிரிகள் கூட்டம் கூட்டமாக ஆயுதம் தாங்கியவர்களாக உணவு வசதிகளோட ஆடல் பாடல் நிகழ்ச்சிகளோட குடங்குடமாக மது அருந்தி கொண்டு சந்தோஷமாக அவர்கள் எண்ணியது விடிந்தால் சின்னஞ்சிறு கூட்டத்தை கசக்கி எறிந்து விடலாம் என்ற வெற்றி களியாட்டத்தில் போருக்கு முன்னே வெற்றியை கொண்டாடினாங்க. இங்கே ஒரு கூட்டம் வாலிபர்கள் கொஞ்சம், குதிரை 2, யானை 1, ஒட்டகம் 2 3, வாள் சரியா கிடையாது, அம்பு இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் இவங்கள்ட்ட அந்த கூட்டத்திடம் இல்லாத ஒன்று இருந்துச்சு. என்ன தெரியுமா? ஈமான். அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான். 313 1300 பேர் செஞ்சாங்க, துவம்சம் பண்ணாங்க. அப்போ அல்லாஹ் சொல்லி காட்டுதான், அந்த யுத்தத்தில் நீங்களா வெட்டுனீங்க, நான் தான் வெட்டினேன். அல்லாஹ் சொல்லுதான், நான் தான் என்னுடைய படையை 3000 மாணவர்களை இறக்கினேன். இன்னும் தேவைப்பட்ட 5000 கூட இறக்கியிருப்பேன், அது எனக்கு ஒரு விஷயமே இல்லை, அதுவே உங்களுக்கு போதுமானதாக இருந்துச்சு. 3000 பேரை கொண்டு என்ன செஞ்சேன்னா அவர்களை துவம்சம் செய்தேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த மாதிரி போர்க்களத்தில் நம்ம இருக்கிறோம். நோன்பு வைக்காமல் இருக்க கண்ணு முன்னால் மரண நிழலாடுதா? நீ இப்போ நோன்பு வச்சுக்கிட்டு நோன்பு காலத்தில் என்ன மாதிரிலாம் செய்யணும்னு சொல்ல போனால், நம்ம மக்கள் நோன்பு வச்சுருக்கோம் கூட ஜவுளி எடுக்க அன்றைக்கி நோன்பு விட்டுருந்தாங்க. நான் ஏற்கனவே உங்களுக்கு பதிவு செஞ்சுருக்கிறேன். ஜவுளி எடுக்கிற அன்றைக்கி என்ன செய்வாங்க, நோன்பு விட்டுட்டு நாங்கள் நடு ரோட்டில் நின்றுக்கிட்டு தூக்கிக்கிட்டே அடிச்சு அதை குட குடமாக ஜூஸ் குடிக்கிறது, டோர் ஓப்பன் பண்ணி சட்டர் ஓப்பன் பண்ணி ஜூஸ் குடிக்கக்கூடிய நிலைமையை பார்க்குறோம். குடும்பத்தோட ஒரு பொம்பளை குடித்தா ஏதாவது மாத விளக்கு நோன்பு இல்லைன்னு சொல்லலாம், குடும்பத்தோடு குடிப்பாங்க. என்னன்னு கேட்டால் நான் கேட்டேன், இன்றைக்கி என்னம்மா எல்லோரும் சாப்பிட்றது இல்லை என்ன அப்படின்னு, ஜவுளி எடுக்க வந்திருக்கோம்ல. ஆமாம் பாருங்க, நம்ம சமுதாயம் எப்படி எப்படி அல்லாஹ்வோட உதவி கிடைக்கும். இதுக்கு என்ன காரணம்? நோன்பை உணர்ந்தவர்கள் நோன்பை பற்றிய கல்வியே படிக்கலை. ஜக்காத் அடுத்து கடமை. ஜக்காத்து கொடுக்கணுமா? ஆமாம் கொடுக்கணும். யார் கொடுக்கணும், எவ்வளோ கொடுக்கணும்? இல்லை, அதை பற்றி எங்களுக்கு நோ நாலேஜ், நோ ஐடியா. எனவே நாங்கள் ஜக்காத்து கொடுக்க மாட்டோம். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, தொழுதும் ஒருவன் ஜக்காத்து கொடுக்க மறுத்தால் அவனோடு நான் போர் செய்வேன். நாங்கள் நீ நம்ம சமயத்தில் பூரமே என்ன செய்யணும், வாழ் சண்டை போடணும். விடிய விடிய யார் சரியான முறையில் கொடுக்குறாங்க ஜக்காத்து? எல்லாரையும் ஒட்டுமொத்தமாக சொல்லலை, விளங்கி கொண்டவங்க சரியாக செய்கிறாங்க. அதுக்காக அவங்க நோட்டீஸ் எடுத்து விடணும்னு அவசியம் கிடையாது, அல்லாஹ்வுக்கு தான் காட்டணும். ஆனால் நாம் விளங்காத மக்களையே அதிகமாக பார்க்கிறோம். என்ன காரணம்? ஜக்காத்தை பற்றிய அந்த பாடம் அவர்களுக்கு இல்லை, அந்த அறிவும் அந்த வழிமுறையும் தெரியலை, கற்றுக் கொடுக்கப்படலை. நாம் தயாராகவும் இல்லை படிப்பதற்கு. எதுக்கு போட்டுக்கிட்டு நான் சம்பாத்தியம் பண்ணது சட்டத்தை படிச்சுக்கிட்டு 2.5% கொடுத்துக்கிட்டு இருக்கவா? அதான் அல்லாஹ் என்ன செஞ்சான், நமக்கு மேலே ஒருத்தனை கொண்டாந்து 28% GST போட்டு கொள்ளுதான். நம்ம குளிக்கிற சோப்புலேருந்து, நம்ம பல் துறக்கிற பேஸ்ட்ல இருந்து, பிரஷ்ல இருந்து, உள்ளாடை வெளியாடையில இருந்து, நூலில் இருந்து, பஞ்சில இருந்து, தலையில் பறக்கிற முடிக்கு தேய்க்கிற எண்ணெயில இருந்து அத்தனையும் அருகில நம்ம பணம் போய்கிட்டு இருக்கு. 2.5% நான் கொடுக்கறதுக்கு கணக்கு பார்த்துக்கிட்டு இருக்க இந்த கூட்டம் இருக்கு. இன்னைக்கு கூட தென்காசி மாவட்டத்தில் என்னது போராட்டம், GSTயை விலக்க வேண்டும் வாடகை கட்டடங்களுக்கெல்லாம் சொல்லி வாடகைக்கு GST போட்டிருக்கு பொதுவாக மத்திய அரசு. அதுக்கு இன்றைக்கி அங்கே உள்ளூர் அடைப்பு ஒவ்வொரு ஊராக நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ நல்லா விளக்கிடுங்க, ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்பதை விளங்குன நாம ஜக்காத்தை யார் கொடுக்கணும், எப்போ கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும் விளங்கலை, கல்வி இல்லை. இறுதியாக ஹஜ்ஜில் யாருக்குமே என்ன இல்லை, மாற்று கருத்து இல்லை. ஹஜ்ஜு வசதி இருந்தால் போகணும். அல்லாஹ் ஒருத்தர் சொன்னாங்க, யார் ஒருவருக்கு ஹஜ்ஜு செல்வதற்கு வசதி இருந்தும் ஹஜ்ஜு செல்லாமல் மரணித்து விடுகிறாரோ அவர் ஒரு யூதனாகவோ அல்லது ஒரு நசாரா கிறிஸ்தவனாகவோ தான் மரணிக்கின்றாரோ ஒழிய அவர் முஸ்லீம் இல்லைனா. இன்றைக்கி நம்ம எல்லா முஸ்லீம்களும் வசதி உள்ளவங்கள்லாம் ஹஜ்ஜுக்கு போயிட்டாங்களா? அதுக்கு மேலே இப்போ லேட்டஸ்ட் வந்திருக்கு நேரமில்ல, டூரிஸ்ட் தோற்று போச்சு உம்ரா. உம்ரா கும்பல் கும்பலாக போகிறாங்க, கும்பல் கும்பலாக வராங்க. உம்ராக்கு போய்ட்டும் தொழ மாட்டேங்கான், உம்ராக்கு போய்ட்டும் தொழ மாட்டேங்கான். இந்த சமுதாயம் எங்கே போய்கிட்டு இருக்கு? எவ்வளோ வேதனைக்குரிய விஷயம். அவன் நிறைய பேர் எப்படி தெரியுமா, 2-3 உம்ரா போயிட்டு வந்து ஒரு ஹஜ்ஜு மாதிரி ஆகிப்போகிறோம். அவங்களுக்குள்ள ஒரு குட்டி கணக்கு. ஹஜ்ஜுக்கு போக கடமை இல்லைன்னா, கடமை இருந்தும் போகலைன்னா முஸ்லீமில் நல்லா ஒருத்தர் சொன்னாங்க. ஆமாம், இந்த சமுதாயம் அதில் என்ன செய்யுது, பொடுவோக்காக இருக்கிறது. என்ன காரணம்? ஹஜ்ஜை பற்றிய கல்வி இல்லை. அப்போ எல்லாம் நல்லா விளங்கிக்கிடுங்க. எல்லாத்துக்கும் நமக்கு எதை வச்சு பிரச்சனை வருதுன்னா அதை முறையாக கற்றுக்கொள்ளாதனால தான் பிரச்சனை வருது. ஒரு முஸ்லீம் தொழாமல் இருக்காமனா ஏன் தொழலை? அவனுக்கு விளங்கலை. நான் தொழுதா தான் முஸ்லீமுக்கு இது விளங்கலை. எப்போ நான் தொழுதா தான் முஸ்லீம் ஒருத்தர் விளங்குறானோ, யார் தடுத்தாலும் நிற்கப்பட்டா தொழுதுருவான். நேரம் கிடைக்கும்போது தொழுதுக்கு பேர் என்ன இல்லை, அது லூஸ் கான்ட்ராக்டர். விட்டு விட்டு பல்பு எரியும். பீஸ் போனாலும் ஒன்று தான், எரிஞ்சாலும் ஒன்று தான். அதோட பீஸ் போட்டாலும் பிரச்சனை இல்லை, கண்ணை போட்டு கெடுக்கும், அப்படியே கப்பு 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 நாம வரும். இது ஒரு லூஸ் கான்ட்ராக்ட் தொழுகு நிறைய பேர்ட்ட இருக்கும். திடீர் தொழுவாங்க, திடீர் தொழ மாட்டாங்க. திடீர் பிடிச்ச பக்கத்தில் தொழுவாங்க, ஃப்ரீயாக இருந்தால் தொழுவாங்க, கொஞ்சம் டைட்டாக இருந்தால் தொழ மாட்டாங்க. இப்போ என்ன என்ன எதை நோக்கி பயணிக்கின்றீர்கள் நீங்கள்? எதை நோக்கி பயணிக்கின்றீர்கள்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தொழுகை பற்றி சொல்லும்போது என்ன செஞ்சா, உள்ளூரில் 4 ரக்காய் தொழுதா, நம்ம சஃபரில் இருந்தோம்னு சொன்னால் குறிப்பிட்ட தொழுகைகள் பயணத்தில் 2 ரக்காய் தொழலாம். அதே மனிதன் போருக்கு சென்றாலும் 1 ரக்காய் தொழணும். அல்லாஹ் உண்மையிலே சலுகை அளிப்பதாக இருந்தால் எங்கே அழிச்சிருக்கணும்? போர்க்களத்தில் அழிச்சிருக்கணும். இல்லை, நீ தொழு, போர்க்களத்தில் 1 ரக்காய் தொழுங்க. அப்பேற்பட்ட தொழுகையை உள்ளூரில் உட்காந்துக்கிட்டு வயர் வளர்த்துக்கிட்டு ஊர் புறம் பேசிக்கிட்டு ஹராமான சம்பவத்தையும் பண்ணிக்கிட்டு அல்லாஹ்வுடைய அழைப்பு பள்ளியிலிருந்து வரக்கூடிய நேரத்தில் புறக்கணித்து விட்டு சென்றால் நாம் எப்படி முஸ்லீம் என்று அல்லாஹ்விடத்தில் நிற்பது?
கொஞ்சம் சிந்திக்கணுமா இல்லையா? இங்கே நல்ல விளைஞர்கள் இளைஞர்களை பூரா கையில் எடுத்து அந்தந்த மகளாவாசிகள் தொழுகையை மட்டும் அவங்களுக்கு ஏன் தொழுகணும்னு சொல்லி கொடுத்துட்டா போதும், அடுத்து வரக்கூடிய ஜென்ரேஷன் நல்லாயிரும். இல்லைன்னா என்ன செய்யும்? கஞ்சா அடிச்சுட்டு நாக்கை துருத்திக்கிட்டு நாலு மூக்கு சந்தியெல்லாம் நிற்கும். பார்க்குறது தானே செய்கிறோம், பார்க்கத்தானே செய்தோம். நேற்று கூட ஒரு 3 பேர் அரெஸ்ட் ஆகிருக்கான். அதில் 2 பேரும் நம்ம போயிடுவோம். ஒருத்தன் அவன் ஃப்ரெண்டு கஞ்சா கிடச்சிருக்கான், 5 கிலோ கஞ்சா போடுதான், போட்டா போடுதான், பேரை போடுதான், ஆளை போடுதான், இன்ன இடத்துல பிடிச்ச இப்படி பிடிச்ச போடுதான். ஏன் இந்த நிலைமை இந்த சமுதாயத்துக்கு? இந்த சமுதாயத்துக்கு இந்த சாபக்கேடு ஏன் வந்தது? இவர்கள் தான் அல்லாவின் கோபத்துக்கும் ஆளானவங்க, வழிதவறி பிறண்டவர்கள் இஸ்லாத்திலிருந்து. அப்போது யூதர்களை போலவும் நசாராக்களை போல உள்ள அந்த கேட்டகரிக்கு வச்சு போயிட்டாங்க. அதையும் தாண்டி அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடியவர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் சரி செய்யாத வரைக்கும் நாம் இந்த சமுதாயத்தை காப்பாற்றவே முடியாது. ஸ்பெயினோட நிலைமை தான் நமக்கு ஏற்படும். ஸ்பெயினில் இஸ்லாமிய நாடு, ஸ்பெயின் ஒரு நேரத்தில் இஸ்லாமிய நாடு. அவங்க இஸ்லாத்தை விட்டுட்டு என்ன செஞ்சாங்க? யூதர்கள் மாதிரியே நம்ம உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கோம் என்று சொல்லி மசாயல்களில் சின்ன சின்ன சட்ட சிக்கல்கள் எல்லாம் அவங்க பிரச்சனை பண்ணியிருந்தாங்க. சரியான முறை மார்க்கத்தை பேணலை, மக்களெல்லாம் இஸ்லாத்தை இருந்து கொண்டு இஸ்லாத்தை பின்பற்றாமல் இருந்தார்கள். அல்லாஹ் பார்த்தான், ஒரு சில விஷயங்களும் அவன் அறிவிச்சான், கேட்கல. கிறிஸ்தவ படைகளை உள்ள இறக்கி கிட்டத்தட்ட 3.5 கோடி 4 கோடி பேரை கொன்னாங்க. கடலுக்குள்ளே மட்டும் 1 கோடி பேர் செத்துருக்கான். தண்ணிக்குள்ளே போய் தப்பிச்சு ஓடும்போது கவுந்து செத்த கோடி பேர், உள்ளூருக்குள்ளே செத்து 1.5 கோடி 1.5 கோடி, மிச்சம் உள்ள சில கோடிகள் எங்கே போகிறானே தெரியலை. எஞ்சி இருந்தவங்க பூரா கிறிஸ்தவ உலகம் ஆகிட்டாங்க, கிறிஸ்தவ நாடாக ஆயிடுச்சு. இன்றைக்கு வரைக்கும் அப்படித்தான் இருக்கு. அதை நோக்கித்தான் இந்தியாவில் இருக்க நாமும் சென்று கொண்டிருக்கின்றோம். விளங்குச்சா? பள்ளிகளுக்குள்ளே என்ன இருக்குங்க? அப்போ கோயில் இருக்குது அப்படின்னு பள்ளியாசலை உடச்சிட்டு உள்ளே போகிறாங்களா இல்லையா? எதை காட்டுது? நம்ம மீது அல்லாஹ் என்ன செய்தான்? அழுத்தம் தரக்கூடிய ஒரு சமுதாயத்தை ஏற்படுத்தியிருக்கான். முஸ்லீம்கள் முஸ்லீம்களாக இல்லை என்று சொன்னால் அல்லாஹ்வின் உதவியை பெற மாட்டார்கள், அல்லாஹ்வின் உதவி பெற மாட்டாங்க. ஆனால் என்ன நினைப்பான்? அநியாயம் பண்ணுறானே, அல்லாஹ் அதை பார்த்துக்கிட்டு இருக்கானே, நீனும் தான் அநியாயம் பண்ணுன, தொழலை, நோம்பு வைக்கலை, ஹஜ்ஜு பண்ணலை, ஆனால் ஜினா செஞ்ச, அதாவது விபச்சாரம் பண்ணுன, குடிச்ச, கூத்தாடுன, உன்னையே பார்த்துக்கிட்டு ரப்பு விட்டு தானே வச்சிருந்தான். நீ முஸ்லீம் பேரை வச்சுக்கிட்டு அப்துல் ரஹ்மான், அப்துல் காதர், அப்துல்லான்னு அழகழகான பேரை வச்சுக்கிட்டு நீ செஞ்ச முஸ்லீம் என்ற பேரில் காஃபிரோட மோசமாக இருந்தியே, உன்னையே ரப்பு விட்டு வச்சிருக்கிறப்போ நான் காஃபிர், அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடியவன் என்று பகிரங்கமாக பட்டவர்த்தனமாக சொல்லக்கூடிய காபிர்கள் ஏன் விட்டு வைக்கக்கூடாது? அவங்களுக்கு நரகம் இருக்கு, அங்க பிடிப்பான்.
நீ எங்க போற? சொர்க்கத்துக்கு போக முடியுமா? நீ பால் குடம் எடுத்து கழுத்துல மாலையை போட்டு ஆடிக்கிட்டு சொர்க்கத்துக்கு போக முடியுமா? மரக்கிளைகளுக்கு தண்ணீர் ஊற்றிக்கொண்ட சுற்றி வந்தால் நீ சொர்க்கத்துக்கு போக முடியுமா? தர்காக்களிலே கந்தூரி விழாக்கள் எடுத்தால் நீ சொர்க்கத்துக்கு போக முடியுமா? முஸ்லீமாக இருக்க முடியுமா? ஏழாம் நாள் தீபங்களை ஏற்றி வைத்து தீப திருநாள் என்று சொல்லி தீபங்களை வணங்கக்கூடிய மஜூசிகளாக நரகத்துக்கு செல்லக்கூடிய நெருப்புனைகளாக போறீங்களே, நீங்க வந்து சொர்க்கத்துக்கு போக முடியுமா? இப்போ நாம என்ன நினைக்கிறோம்? அவனை அல்லாஹ் விட்டு வச்சிருக்கான, உன்னையே விட்டு வச்சிருக்கானப்பா. அவனை விட நீ கடுமையான மோசமான உன்னைய விட்டு வச்சிருக்கான். ஏன் தெரியுமா? நமக்கு திருந்துவதற்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கான். அல்லாஹ் தண்டிக்கிறதுக்கு சக்தி இல்லாதவனா இல்லை, திருந்துவதற்கான வாய்ப்பு கொடுக்குறான். ஆகையால் அன்புக்குரியவர்களே, நம்ம குடும்பத்தில் யாராவது இப்போ பேசப்பட்ட இந்த செயல்களில் இருந்தால் அவர்கள் உடனடியாக சென்று என்ன செய்ய, பேசி அவர்களுக்கு இஸ்லாத்தை சொல்லி வெளியில் கொண்டு வாங்க. இல்லை என்று சொன்னால் நாமும் அல்லாஹ்விடத்தில் குற்றவாளியை நிற்கக்கூடிய அந்த ஒரு மோசமான சூழ்நிலை மறுமையில் ஏற்பட்டுரும். ஆனால் தொழுகை இல்லாதவங்க இருந்தீங்கன்னா தொழுகை எடுத்துருங்க. மார்க்கம் தெரியலன்னு சொன்னால் மார்க்கத்தை எப்படியாவது கற்றுக்கிடுங்க. ஏன்னா நீங்கள் செய்கிற அத்தனையுமே நீங்கள் தேடி தேடி கற்றுக்கிட்டது தான். நீங்கள் செய்கிற வியாபாரங்களையும் கற்றுக்கிட்டது தான். சின்ன கையில் வச்சுருக்கிற செல்ஃபோன் நீங்கள் என்னது தான், எங்கேயும் கிளாஸ் எடுக்கல, கற்றுக்கிட்டது தான். எல்லாமே கற்றுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இஸ்லாத்தை மாத்திரம் நாங்கள் கற்றுக்கொள்ளவே மாட்டோம்னு இருந்து சொன்னோம்னா அப்போ அவர்களுக்கும் நமக்கும் எந்த வித்தியாசம் இல்லாமல் ஆயிரும். அன்புக்குரியவர்களே, மீண்டும் மீண்டும் இந்த செய்தியை பதிவு செய்கிறேன். சமுதாயம் மிகப்பெரிய ஆபத்தில் இருக்கிறது. விஷம் கலந்த உணவு பரிமாறப்பட போகிறது. அதை உண்டால் மாண்டு விடுவார்கள் என்று தெரிந்தால் எப்படி ஓடோடி சென்றது உணவில் இருந்த அந்த மக்களை காப்பாற்றுவோமோ அதுபோல இந்த சமுதாயத்தில் விஷம் கலந்து இருக்கிறது. அவர்கள் முழுமையாக நரகத்திற்கு செல்லும் முன்னால் அந்த மக்களை வென்றெடுப்பதிலே, அவர்களை நரக நெருப்பில் மீட்பதிலே 100க்கு 100% நம்ம நேரத்தையும் பொருளாதாரத்தையும் செலவழித்து அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். இல்லை என்று சொன்னால் நாமும் குற்றவாளியாக இருப்போம் என்று மீண்டும் மீண்டும் உங்களுக்கும் எனக்கும் நான் நசீஹத் செய்தவனாக நினைவுறுத்தியவனாக ஜும்மானுடைய இரண்டாவது உரை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தௌவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரியவர்களே, இது வந்து டிசம்பர் மாதத்தினுடைய முதல் வாரம்.